உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு சில நாட்களுக்கு முன்னால் narayanan அப்படிங்கிறவர் வந்து ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தார். அண்ணன் பாண்டியர் தேடு பயணக்குழு மணிகண்ட பாண்டியத்தேவர் அவர்கள் பேசியிருந்த ஒரு காணொளிக்கு பதிலளிக்கும் விதமாக அவருடைய அந்த காணொளி இருந்துச்சு. அதில் வந்து பாண்டியர் கால செப்பேடுகள், அதாவது இந்திய ஆட்சி பணிகள் துறையில் வேலை பார்த்த, அதாவது கலெக்டராக வேலை பார்த்த ராஜேந்திரன் அவர்கள் எழுதிய பாண்டியர் கால செப்பேடுகள் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை காமிச்சு அந்த புத்தகத்தில் ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருந்துச்சு. சேர சோழ பாண்டியர்கள்னால் யாருன்னு சொல்கிறது இதை விட ஒரு ஆவணம் வேணுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதாவது கிபி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் அந்த செப்பேட்டில் குறிப்பிட்டிருக்கிற செய்தி என்னன்னு அவரே வாசித்து இருந்தார்.
என்ன பேசக்கூடாதோ அத்தனையும் பேசி தொலைகிறீங்க. இதை ஒரு பாரு, ஒரு ஒரு சான்றுக்காக உனக்கு ஒன்று சொல்றேன். பாண்டியர் கால செப்பேடுகள் நல்லா பார்த்துக்கோ. பாண்டியர் கால செப்பேடுகள் இந்த புத்தகம் ஐயா டாக்டர் மு ராஜேந்திரன் இ ஆப்பா ஐஏஎஸ் இவர் எழுதின புத்தகம். இவர் யாருன்னு தெரியுமா? இந்த பாரு, நல்லா பார்த்துக்கோ. இவர் பாரு, வரலாற்றின் ருசியை முதலில் சேனை வைத்து என் ஆளுமையை வளர்த்த தாயுமானவர் எங்கள் ஐயா we Aiyamperumal தேவருக்கு இந்நூல் சமர்ப்பணம். அப்ப இது எழுதியவர் ஒரு மறவர் சமூகத்து உறவுதான், ஒரு ஐஏஎஸ் தான் எழுதியிருக்காரு. மு ராஜேந்திரன் ஐஏஎஸ் எழுதுனது. இவர் இந்த மேட்டரை பாரு, கிபி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் நடந்த வெள்ளூர் தோல்விக்கு பின் பாண்டிய ராஜசிம்ம பாண்டியன் பாண்டிய ராஜசிம்ம பாண்டியன் சிங்கள அரசின் உதவி வேண்டி சிங்கள தேசம் சென்று ஈழத்திற்கு சென்று தங்க வேண்டியதாயிற்று. இந்த சமயத்தில் தான் பாண்டிய மன்னன் தனது முன்னோர்களிடமிருந்து பெற்ற, நல்லா கட்டுக்கோ, தனது முன்னோர்களிடமிருந்து பெற்ற indhiran ஆரத்தையும் indhiran ஆரத்தையும் நல்லா கவனிச்சு கேட்டுக்கோ, indhiran ஆரத்தையும் மணிமுடியையும், தலையில ஒப்பம்ல மணிமுடியையும் இலங்கை அரசனிடம் ஒப்படைத்து விட்டு தனது தாய் வானவன் மாதேவியின் நாடான தனது தாய் வானவன் மாதேவியின் நாடான சேர தேசத்திற்கு வந்து சேர்ந்தான். அவங்க அம்மா யாரு கொண்டு போய் கொடுத்தது பாண்டியன். அவங்க அம்மா தேசம் எது? சேர தேசம். இங்க வந்துட்டானா, வந்து சேர்ந்தான். சோழ அரசன் முதலாம் பராந்தகனுக்கு பின்னால் வந்த பல அரசர்கள் பின்னால் வந்த பல அரசர்கள் இவன் இலங்கை அரசனிடம் ஒப்படைத்த indhiran ஆரத்தையும் மணிமுடியையும் தேடி பல போர்களை ஈழ மண்ணில் நடத்தினர். பல போர்களை ஈழ மண்ணில் நடத்தினர். ஏறக்குறைய நூறு ஆண்டுகள் கழித்து ராஜேந்திர சோழன் காலத்தில்தான் பாண்டியனின் மணிமுடியும் indhiran ஆரமும் சோழர் கையில் கிடைத்தது. சேர சோழ பாண்டியர்கள் யாருன்னு இதுலயே தெரியுதா ராஜா? இந்த நாலே வரியில, இந்த நாலே ஸ்டான்ஸால மொத்த விஷயத்தையும் சொல்லி முடிச்சிட்டாரு. யார் எழுதுனது? யாரு? மு ராஜேந்திரன் ஐஏஎஸ் உங்க ஐயா, புரியுதா? இன்னும் வந்து உனக்கு உனக்கு சொல்றதுக்காக சொல்றேன்.
அதில் கிபி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் நடந்த சோழர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் இடையேயான போரில் வெள்ளூரில் நடந்த போரில் தோல்விக்கு பின்னால் பாண்டிய மன்னன் சிங்கள அரசிட்ட தஞ்சம் புகுறான். அந்த தஞ்சத்துக்கு அப்புறம் அவங்கிட்ட இருந்த இந்திரனுடைய ஆரத்தையும் அவனுடைய மணிமுடியையும் சிங்கள அரசர்கிட்ட ஒப்படைக்கிறான். இந்த போர் வந்து தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் நடைபெற்றதா அந்த செப்பேடு குறிப்பிடுது. அந்த மணிமுடியும் ஆரமும் சிங்கள அரசுகிட்ட மாட்டிக்கிட்டதுக்கப்புறம் கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகள் அந்த மணிமுடியையும் ஆரத்தையும் கைப்பற்றுறதுக்காக சோழ அரசர்கள் வந்து பெரும் போர்கள் செய்கிறாங்க. ஆனால் கிடைக்கல. கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகள் கழித்து தான் அந்த ராஜேந்திர சோழனோட காலத்தில் அந்த மணிமுடியும் ஆரமும் மீட்கப்படுது அப்படிங்கிறது வரலாறு. இந்த இடைப்பட்ட காலத்தில் மணிமுடியையும் இந்திரனுடைய ஆரத்தையும் பாண்டிய மன்னன் வந்து சிங்கள அரசுகிட்ட கொடுத்துட்டு அரசுக்கு தாயார் நாடான சேர அரசு அரசிட்ட தஞ்சம் புகுந்ததாக சொல்கிறாரு. இதிலிருந்தே தெரிய வேண்டாமா சேர சோழ பாண்டியர்கள்னா அது யார் அப்படிங்கிறத. அதாவது இதில் வந்து தங்களுடைய முன்னோர்களுடைய ஆரமான இந்திரனுடைய ஆரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அந்த செப்பேட்டில். தங்களது முன்னோர்கள் அணிந்திருந்த இந்திரனுடைய ஆரம் அப்படின்னு சொல்லி அதில் சொல்கிறாங்க. இந்த ஒற்றை வார்த்தையை வைத்துக்கொண்டு narayanan அவர்கள் சேர சோழ பாண்டியர்கள்னா நாங்கள் தான், இந்திரன்னா எங்களுடைய குலம் தான், அதாவது இப்போ இருக்கிற தேவேந்திர குல வேளாளர் சமூகம் தான் அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுறாரு. இந்த இந்திரனுடைய ஆரம் பாண்டிய மன்னனிடம் எவ்வாறு வந்தது அப்படிங்கிறத நம்ம வந்து தேடுறோம். இப்போ நமக்கு வந்து இது வந்து வரலாற்று முரண்பாடுகள் தான். இப்போ அவர் வந்து ஒரு கருத்தை வைக்கிறாரு, ஒரு அவங்களோட சமூகத்தை நம்ப வைக்க முயற்சி செய்கிறாரு. அதாவது நாங்கள் தான் பாண்டியர்கள் அப்படிங்கிறதுக்காக நம்ப வைக்க முயற்சி செய்கிறாரு. அதனால வந்து ஒரு சில தரவுகளை அவர் எடுத்துகிட்டு வர்றாரு. இந்த செப்பேடு இருக்கிறது உண்மை, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த பாண்டிய மன்னனுக்கு, அதாவது பாண்டிய மன்னனோட முன்னோர்களுக்கு அந்த ஆரம் எப்படி வந்தது, இந்திரன் அணியக்கூடிய ஆரத்தை பாண்டிய மன்னன் அணிந்திருக்க வேண்டிய தேவை என்ன வந்தது அப்படிங்கிறத இங்கே கவனிக்க வேண்டியது. இதுக்கு விடை வந்து நமக்கு சிலப்பதிகாரத்தில் கிடைக்கிது. என்னன்னா, சிலப்பதிகாரத்தில் மதுரை காண்டத்தில் காடுகண் காதை அப்படிங்கிற பகுதியில் ஒரு முதல் பாடலாகவே இது வருது. என்னன்னா, கோவலனும் கண்ணகியும் பாண்டிய நாட்டுக்குள்ள நுழையும் போது ஒரு அந்தணன் வந்து பாண்டிய நாட்டோட பெருமைகளை வந்து பாடலாக பாடுறான். அதில் வந்து இளங்கோவடிகள் தெளிவாக கு குறிப்பிடுறாரு சிலப்பதிகாரத்தில் காடுகண் காதையில், வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென்திசை ஆண்ட தென்னவன் வாழி திங்கட்செல்வன் திருக்குளம் விளங்க, திங்கட்செல்வன் திருக்குளம் விளங்க, செங்கன் ஆயிரத்தோன் திரள் விலங்கு ஆரம் பொங்கொழி மார்பில் பூண்டோன் வாழி. நான் இதுக்கான விளக்கத்தை பின்னால் சொல்கிறேன். முடிவனை உடைத்தோன் முதல்வன் சென்னி என்று இடியையும் பெருமலை எய்யாது ஏக பிழையா விளையுள் பெருவளர் சுரப்ப மலையின் பிணிந்து ஆண்ட மன்னவன் வாழ்க என தீதுநீர் சிறப்பின் தென்னனை வாழ்த்தி மாமுது மறையோன் வந்திருந்தோனை யாதுனுன் ஊர் இங்கு ஏன் வரவு என கோவலன் கேட்ப அப்படின்னு சொல்லி அந்த பாடல் முடிவடையுது. அதாவது என்னன்னா, தென் திசையில பாண்டிய மன்னன் வந்து பெரும் போர்கள் செஞ்சு சலிச்சு போய் இதுக்கடுத்து இடமே இல்லை, குமரிக்கடலுக்கு வரைக்கும் போய் போர் செஞ்சு ஜெயிச்சிருந்தான். அதுக்கப்புறம் வடதிசையை நோக்கி இமலை இமயமலையை நோக்கி போன பாண்டிய மன்னன் அவன் நாட்டில் மழை பெய்யாததுனால inthiran கிட்ட போய் வந்து ஒரு பேச போகிறாங்க, மூவேந்தர்கள் போய் பேச போகிறாங்க சேர சோழ பாண்டியர்கள். அப்போ இந்திரனுக்கும் பாண்டிய மன்னனுக்கும் பிரச்சனையாகுது. அதில் இந்திரனோட மணிமுடி மேலே தன்னோட வளரிய எரிஞ்சு தான் நம்ம வந்து வரலாறுகளில் படிச்சிருப்போம். இது வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த ஆரத்தை வந்து எப்படி வருதுன்னா, இவன் போய் பாண்டிய மன்னன் போய் இருக்கும்போது அந்த ஆரம், வலிமை மிகுந்த ஆரத்தை பாண்டிய மன்னனோட க கழுத்தில் அணிவிச்சா இவனுக்கு வந்து அதோட கணத்தை தாங்க முடியாது அப்படின்னு சொல்லி அவனோட ஆரத்தை வந்து இந்திர மன்னன் வந்து பாண்டிய மன்னனுக்கு அணிவிச்சதா இந்த பாடல் வந்து சொல்லுது. அதில் குறிப்பாக இன்னொன்று என்ன சொல்லுதுன்னா, திங்கட்செல்வன் திருக்குளம் விளங்கு அப்படிங்குது. அதாவது திங்கட்செல்வன்னா சந்திரகுலத்தை சேர்ந்த மன்னர் சிறப்புடன் விளங்குக அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். இதை வந்து சிலப்பதிகாரம் நமக்கு சொல்லுது. இதுல இந்திர விழாவை பற்றியும் ஒரு பகுதி வருது, அதை நம்ம அடுத்த காணொலியில பார்ப்போம். இந்த பகுதியில நமக்கு வந்து இந்திரனுடைய அந்த ஆரம் எதற்காக பாண்டிய மன்னன் கிட்ட வந்துச்சு அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியுது. இந்த inthiran கிட்ட சண்டை போட்டது யாருன்னா உக்கிரகுமாரன் அப்படிங்கிற ஒரு மன்னன் தான் சண்டை போட்டு இந்த ஆரத்தை வாங்குறான். எப்போ வாங்குறான்? அதாவது சிலப்பதிகாரம் வந்து கிபி இரண்டாம் நூற்றாண்டு ஐந்தாம் நூற்றாண்டுன்னு நமக்கு வந்து பல முரண்பாடுகள் இருக்குது. இரண்டாம் நூற்றாண்டில் உள்ளதா ஐந்தாம் நூற்றாண்டுகளில் உள்ளதான்னு. இப்போ அந்த narayanan அவர்கள் கு குறிப்பிடுறாருல, அவர் சொன்ன காலம், அதாவது அந்த பாண்டியர் கால செப்பேடுகளில் அந்த செப்பேட்டில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. இப்போ தொள்ளாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் பாண்டியர்கள் வந்து inthiran அணிந்திருந்த அந்த மாலையை ஆரத்தை பாண்டிய மன்னன் வெற்றி பெற்று வாங்கி கொண்டு வந்து தன்னோட கழுத்தில் அணிஞ்சுக்கிறான். அதை வழி வழியாக அணிஞ்சிட்டு வந்திருக்கிறாங்க பாண்டிய மன்னர்கள். அந்த ஆரத்தை தான் கொண்டு போய் சிங்கள அரசுகிட்ட ஒப்படைச்சிருக்கிறான். இது தெரியாம இந்திரனோட ஆரத்தை அணிஞ்சதுனால என்னமோ inthiran தூக்கி சும்மா வச்சுக்கப்பா அப்படின்னு கொடுத்த மாதிரி நம்ம narayanan அவர்கள் பேசிக்கிட்டு இருக்காரு. இதனால வந்து பாண்டியர்கள் வந்து இந்திரகுலமா சிலப்பதிகாரத்துல தெளிவாகவே எல்லா நூல்கள்லையுமே இருக்குது. பாண்டியர்கள் வந்து என்ன குலம் அப்படிங்கிறது, பாண்டியர்கள் வந்து சந்திரகுலம் அப்படிங்கிறது எல்லா நூல்கள்லையும் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. எந்த இடத்துலையும் பாண்டியர்கள் இந்திரகுலம் தான் அப்படிங்கிறத குறிப்பிடப்படவில்லை. அதை உறவுகள் புரிஞ்சுக்கிடணும், தேவர் சமூக உறவுகளும் புரிஞ்சுக்கிடணும், தேவேந்திர சமுதாய உறவுகளும் புரிஞ்சுக்கிடணும். இதில் வந்து நம்ம இந்த பகுதி வந்து நம்ம narayanan அவர்கள் பேசுனதில் அந்த ஒரு பகுதியை மட்டும்தான் எடுத்துக்கணும். அவர் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறாரு.
அத்தனை விஷயங்களையுமே நம்ம வந்து அதில் இருக்கிற உண்மை எது பொய் எது அப்படிங்கிறத வெளிக்கொண்டு வரப்போகிறோம். அதில் மாற்று கருத்தே இல்லை. அதுக்கப்புறம் karikalan அவர்களும் ஒரு வீடியோ பேசியிருந்தார். அதுலேயும் வந்து உங்ககிட்ட ஆதாரம் இருக்குதா, இது இருக்குதா, அது இருக்குதான்னு பேசியிருந்தார். கண்டிப்பாக நம்மளை பற்றி பேசியிருந்தா அதுக்கான விளக்கங்களை நம்ம கொடுக்கணும்ல. இன்னொன்று, நம்ம சமுதாயத்தில் உள்ளவங்களுக்கே வந்து அந்த வீடியோக்களை பார்த்துட்டு உண்மையாக இருக்குமோ அப்படிங்கிற அளவுக்கு அவங்க அந்த அளவுக்கு எதுக்கு மேலையோட பேசுகிறாங்க. நமக்கு அந்த அளவுக்குலாம் பேச தெரியாது. அவங்க இப்போ அன்னைக்கு அந்த வீடியோ போட்டதுக்கப்புறம் அது உண்மையாக சொல்ல போனால் நாராயணனுக்கு நம்ம நன்றியை தான் சொல்லணும். ஏன்னா அவர் அந்த வார்த்தையை சொன்னதுக்கப்புறம் தான் அதோட உண்மைத்தன்மையை குறித்து நம்ம ஆராய்தோம். சிலப்பதிகாரம் படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. கிட்டத்தட்ட நம்ம அன்னைக்கே சிலப்பதிகாரம் புத்தகத்தை வாங்கி நம்ம படித்து அதில் இருக்கிற முழு விஷயங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். அதில் தான் இந்திர விழா எதுக்காக எடுக்கப்பட்டது, யார் எடுத்தாங்க அப்படிங்கிற விளக்கமும் நமக்கு தெரிஞ்சுது. அதையும் நம்ம வந்து நம்ம இந்திர விழாவை எதுக்கு கொண்டாடுறோங்கிறத அதையும் நான் பதிவு பண்ணுறேன். சிலப்பதிகாரத்தில் அதுக்கான பதில் இருக்குது, அது அனைவருக்கும் தெரியும். ரெண்டு பேரும் ஒரே குலம் அப்படிங்கிறதுனால இந்திர விழா எடுக்கிறாங்க, எங்களோட மூதாதையர்களுக்கு எடுக்கிறாங்க இந்திர விழா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அது உண்மையாக பொய்யாங்கிறத நம்ம கண்டிப்பாக பார்த்துருவோம். இப்போ அந்த இந்திரனோட மணிமுடியும் ஆரமும் பாண்டிய மன்னன்கிட்ட எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இது சிலப்பதிகாரத்தில் மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்காங்கன்னா நிறைய புராணங்களில் சொல்லப்பட்டிருக்குது. நம்ம தொன்மையான புராணம்னு எடுத்துக்கிட்டால், சொல்லப்பட்டிருக்கிற புராணங்களில் தொன்மையான புராணம்னு எடுத்துக்கிட்டால் இதை நம்ம சிலப்பதிகாரத்தை சொல்லலாம். அதனால சிலப்பதிகாரத்தை எடுத்துருக்குறோம். ஒன்று, நம்ம சொல்கிறது பொய்யா இருக்கணும். நம்மனா நம்ம கிடையாது, சிலப்பதிகாரத்தில் சொல்லப்பட்டது பொய்யா இருக்கணும். அதாவது பாண்டிய மன்னன் திங்கள் செல்வன் திருக்குளம் விலங்குன்னு தான் சொல்லியிருக்குது, அதாவது சந்திரகுலம் தான் சொல்லியிருக்குது. இன்னொன்று, இந்திரன்ட்டேருந்து அதை வெற்றி பெற்று வாங்கினா பாண்டிய மன்னன் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கு. இது வந்து உண்மையாக இருந்துச்சுன்னா narayanan சொல்றது பொய், narayanan சொல்றது உண்மைன்னா அதன் எதன் அடிப்படையில் உண்மை அப்படிங்கிறத அவர் நிரூபிக்கணும் கண்டிப்பாக. புரியுதுங்களா? அவர் உண்மைன்னு நிரூபிக்கிறப்போ இது பொய்ன்னு நிரூபிக்கிறப்போ சிலப்பதிகாரமே பொய்ன்னு மாறும். அதை வந்து தமிழ் சமூகமே முடிவு பண்ணிக்கிடட்டும். இதே மாதிரி அவர் சொன்ன அத்தனை கருத்துக்களையும் நாம் உடைத்து பேசுவோம். அதில் உண்மை எது பொய் எது அப்படிங்கிறத சொல்லுவோம். அவர் சொல்றதுல உண்மை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஏற்றுக்கிடுவோம். இது நான் சொல்றது பொய் அப்படின்னா அவரும் நிரூபிக்கிட்டோம், அதை பற்றி கவலை இல்லை. ஆரோக்கியமான விவாதங்கள் இருப்பது கண்டிப்பான முறையில் வரவேற்கத்தக்கது தான். இன்னொன்று, அந்த narayanan எடுத்த வீடியோவை போட்டுட்டு நிறைய பேர் சில புல்லுருவிகள் வந்து எடுத்து போட்டு கட் பண்ணி கட் பண்ணி போட்டுச்சு. இதையும் கட் பண்ணி போடுங்க, அவங்க மக்கள் தெரிஞ்சுக்கிடட்டும். அதாவது இந்திரனுடைய ஆரமும் மணிமுடியும் பாண்டிய மன்னனுக்கு எப்படி வந்தது அப்படிங்கிறத சிலப்பதிகாரத்தில் மதுரை காண்டத்தில் காடுகன் காதையில் தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. அதை முதல்ல வரக்கூடிய அந்த பாடல்லையே வந்து சொல்லியிருப்பாங்க, அதையும் நம்ம சொல்லிட்டோம். அதனால நீங்கள் எந்த புத்தகத்தில் வேணாலும் எடுத்து பார்த்துக்கோங்க. சிலப்பதிகாரம் உரை வந்து நிறைய பேர் எழுதியிருக்காங்க. யார் எழுதுனதில் பார்த்தாலும் அதுக்கான பதில் கிடைக்கும், விளக்க உரையில் தெளிவாக இருக்கும். தேவர் சமூக உறவுகளும் தேவேந்திர குல வேளாளர் சமூக உறவுகளும் அதை பார்த்து படித்து உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க.
பொய், அதாவது நான் பொய் பேசியிருந்தாலும் அதோட உண்மையை மக்கள் தெரிஞ்சுக்கிடணும், இன்னொருத்தவங்க பொய்யா சொன்னாலும் அதோட உண்மையை மக்கள் தெரிஞ்சுக்கிடணும். அந்த உண் உண்மையை விளக்குறதுக்காக தான் இந்த காணொலியை தவிர வேற எதுவும் கிடையாது. இன்னொன்று, இதை நம்ம சொல்லப்போனால், அதாவது பொதுமக்கள்கிட்ட நாங்கள் தான் பாண்டியர்கள்னு சொல்கிறது பெருசு இல்லை, அது உண்மையாக பொய்யாங்கிறத நிரூபிக்கணும். அவங்க சொல்கிற பொய்களை நம்ம நிரூபிக்கும் போது இந்த சண்டையை ஆரம்பித்ததே இவங்க தான், PMT Media தான், esakki raja thevar தான் அப்படிங்கிற மாதிரி கிளப்பி விடுறாங்க. அது கிடையாது. நீங்கள் ஒரு பொய்யை மக்கள்கிட்ட விதைக்கணும்னு நினைக்கிறீங்க, அதை தடுக்கணும்னு நினைக்கிறோம். ஏன்னா மக்கள்கிட்ட பொய்யா சொல்லி அதன் மூலமாக ஆதாயம் தேடுறத உண்மையான பாண்டியர் குல வாரிசுகளும் பொதுமக்களும் பொதுஜனங்களும் பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அதுக்கான மறுப்புகள் வரத்தான் செய்யும். அதை நீங்கள் சண்டைன்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, சர்ச்சைன்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, உண்மையை விளக்க வேண்டியது எங்களுடைய கடமை. நான் இந்த வீடியோவில் இந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான் பேசியிருக்கிறேன், மற்ற விஷயங்களை பேசுகிறேன். இது பொய்ன்னா அவங்க நிரூபிக்கட்டும், சிலப்பதிகாரம் பொய்ன்னா அவங்க அதுக்கான உண்மைத்தன்மையை அவங்க நிரூபிச்சுக்கிடட்டும். நன்றி உறவுகளே.